அதே மாதிரி நம்ம ரவீந்திரநாத் ஐயா பத்தி நான் சொல்லணும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது போது சின்ன பிரச்சனை வரும்போது நம்ம ஐயா ரவீந்திரநாத் அவர்கள் அன்னைக்கு முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட போயிட்டு செய்தியாளர்கள் வந்து பிரச்சனைகள் அதிகாயிட்டு போது எம்ஜிஆர் அவர்கள் கேட்டாரு உங்களுக்கு தங்கம் ஏதோ இல்லையா அப்படின்னு கேட்டாரு தங்கம் தான் நம்மளுடைய ஐயா வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில நல்ல கண்ட ஐயா இவங்க கூட எல்லாம் டிராவல் பண்ணிட்டு இதுக்கு அவங்க வந்து அதையே டிராவல் பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு தண்டல் மினிஸ்டர் இருப்பாரு நமக்காக நம்மளுடைய பத்திரிகை நண்பர்களுக்காக பத்திரிகை குடும்பத்திற்காக அயராறு பாடுபட்டு அவர் வந்து சில காரண ஏற்பட்டு இறந்துட்டாரு அதுக்கு வந்து எல்லாருக்கும் சில பத்திரிகை முன்னாடி இருந்தவங்க நல்லாவே தெரியும் இப்ப நமக்கு வந்து செய்தியாளர் நான் இருபத்தி வருஷம் ஆகுது என்று தெரிஞ்சு செய்தியாளர் நமக்கு வந்து ஒரு காவல்துறை ஆர்டிஓ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எங்கெல்லாம் நல்ல மரியாதை கிடைக்கும் ஹெல்மெட் போடணும் கூட போலீஸ் விட்டுடும் நமக்குள்ள நமக்குள்ள நம்ம ரிப்போர்ட் ஆனா நம்ம வந்து பவர் ஏறிக்கிட்டே போறதுனால கொஞ்சம் இது செய்யும் அதனால இப்ப வந்து என்ன எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன்னா நம்மளுடைய குடும்பம் வந்து நம்ம ஐயா இருக்காரு அவர் வந்து எவ்வளோ அவளுக்கு போராடி நாற்பது நாலாயிரம் மெம்பர்ஷிப் கொடுத்துட்டு போனவருக்கு இன்னைக்கு வீடு இல்லை அம்மா திருமதி ரவீந்திரதாஸ் சபிகல் அம்மையார் அவருக்கு வீடு இல்லை இவ்வளோ போராடி அவர் நினைச்சிருந்தா எப்படிதான் நம்ம தலையில வந்து டாக்டர் கலைஞர் தான் கல்யாணம் பண்ணி வச்சாரு

அதனால என்னால முடிஞ்சது என் குழந்தை படிக்க வச்சேன் எதுக்கு சொல்ல வரேன்னா நமக்கு வந்து சீன் பேஸ் எல்லாம் கொடுத்து நம்ம எவ்வளவு மாநாடு நடத்துறோம் ஆனா அவங்க பத்தி தான் பேசிட்டு போறாங்க கட்டி நமது பத்திரிகையாளருக்கு என்ன அவங்க செய்யறாங்க மெரிட்ல வர குழந்தைகளுக்கு என்ன செய்யறாங்க மெரிட்ல வர குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்களா எதுவுமே கிடையாது இதுதான் வந்து நாட்டு நடப்பு அதாவது வந்து இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் தாழ்மையான வேண்டுகோள் எழுபது நாட்டுக்காக முப்பது வீட்டுக்காக மனைவி மக்களுக்காக அன்புடன் கண்டுபிடிப்பு